அறிஞர் அண்ணா அறிவியல் மையத்தின் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகள் இளைஞர்களுக்கான
பாதுகாப்பா பின்னால் நிற்கிறேன்.
அறிவியல் பொழுதுபோக்கு மையம் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் துறையினுடைய செயலர், மாவட்ட ஆட்சித்தலைவர், மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் மாண்புமிகு அமைச்சர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். கண்டுகளிக்க வேண்டிய காட்சிகளும் ஒரு அறிவியல் படுத்தப்பட்டதாக இளைஞர்களும் மாணவர்களும் அறிவியல் அறிவை வளர்த்துக் கொள்ள வசதியாக முதலமைச்சரிட்ட கட்டளை ஏற்று திருச்சியிலே துவங்கியிருக்கிறோம். பள்ளிக்கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்து நேரடியாக பயனடையக்கூடிய வகையில் இந்த நிர்வாகத்தை உருவாக்கியிருக்கிறோம். இதை உருவாக்குவதற்கு அடித்தளமிட்டு அமைத்து தந்த அன்பு தலைவர் கலைஞர் அவர்களையும் இனமான பேராசிரியர் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து திறந்து வைத்த அமைச்சருக்கும் வருகை தந்திருக்க எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நேற்று விஜய் வந்து பேசிருக்காருல்ல சார், திமுக தான் எங்களோட எதிரி.
ஏங்க அது வேணா வேற, அது இல்லை இல்லை, அதெல்லாம் அது வேணாம், வேற ஏதாவது வேற அது வேணாம், அது வேணாம் சார்.
நேற்று மைக்கில் நீங்க ஸ்டேஜாவே பேசியிருக்கீங்க, எங்களை பார்த்து பயப்படுறாரு திமுக காரங்களே சார்.
நான் சொன்னேனே, இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நீ எப்படி போட்டு வாங்குவேன்னு எனக்கு தெரியும்.
இல்லை பயப்படுறீங்களா இல்லையா சொல்லுங்க.
அதெல்லாம் வேற ஏதாவது கேளுங்க.
இல்லைண்ணே, இல்ல திருச்சி வளரல அப்படின்னாரு. ரெண்டு அமைச்சர் இருந்தோம். இன்னும் வளர்க்கறதுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்கு, எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து உங்களுக்கு இப்போ நம்ம பழைய கலெக்டர் பிரதீப் குமார் இங்கே இருந்தார். அவர் அறிவித்தது தான் 4.5 வருஷத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் 35,000 கோடி வந்திருக்கிறது என்று அன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார். அதற்கான விளக்கங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். திருச்சி வளர்வதா வளர்ந்திருக்கிறதா என்பதை நீங்கள் திருச்சியில் இருக்கிற நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். வளரவில்லை என்று சொன்னால் மற்றவர்கள் சொல்வதை பற்றி நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், நல்ல காரியங்கள் செய்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மிக சிறப்பாக திருச்சி மாவட்டம் மட்டுமல்ல டெல்டா பகுதி முழுவதும் செய்திருக்கிறோம். அது துணிஞ்சு நாங்கள் மக்களிடம் சொல்வோம், மக்களிடம் சொல்வோம். அதான் விஷயம்.
வெளிநாட்டு முதலீடே வரலன்றாங்கல்ல சார், வெறும் அறிவிப்பா இருக்கு, வெறும் MOU sign பண்றதோட இருக்குது, எதுவுமே இங்கே ஃபேக்ட்ரியெல்லாம் எதுவுமே வரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஊருக்கே மணப்பாறையில் இதுவரை வேறு எந்த இடத்துலையும் இல்லாத ஒரு பெரிய நிறுவனம் நம்ம ஊருக்கு மணப்பாறை சிப்காட்டில் வரப்போகுது. அதில் அந்த நிறுவனம் மட்டும் வந்தால் திருச்சியினுடைய முகமே மாறிவிடும் என்று அனைத்து தொழிலதிபர்களும் சொல்லியிருக்கிறார்கள், அரசு அல்லது அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். 5000 பேருக்கு வேலை தருகிற ஒரே நிறுவனம் வருகிறது.
ஜபல் எலக்ட்ரானிக்.
எனவே ஜபல் எலக்ட்ரானிக் அது மாதிரி வந்திருக்கு. அதனால் நீங்கள் இன்னும் சொல்ல போனால் மகளிருக்கு வேலை வாய்ப்பு தருகிற அந்த தொழிலையும் நமக்கு தருவதற்காக மாண்பு முதல்வர் அவர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதை பற்றிலாம் இல்லை, நீங்கள் தான் நீங்கள் திருச்சியில் இருக்க நிருபர்கள் நீங்கள் தான் சொல்லணும். அதை பற்றி விவரம் சொல்லணும். நாங்கள் கேட்கறத விட நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
முன்னாள் முதல்வர் ஊர் திருவாரூர் டெவலப் ஆகாம இருக்குன்றார்.
நேற்று தான் திருவாரூரில் மட்டும் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தம்முடைய தலைவர் தந்திருக்கிறார். நேற்று பொதுக்கூட்டத்திலே கூட நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொருத்தர் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் என்ன, நாங்கள் செஞ்சுருக்கோம், நீங்கள் வேணால் ஆய்வு பண்ணிக்கங்க. வணக்கம்.
2026ல யார் யாருக்கு இடையே போட்டி?
26 தேர்தல்ல யாருக்கு யாருக்கும் போட்டி?
நாங்கள் நிற்கிறோம், நாங்கள் ஜெயிப்போம். தளபதி தான் முதலமைச்சர் ஆவார். எம்பி வந்திருக்காரு, 4 கேள்வி கேளுங்க. நாங்கள் தம்பி உறுதியாக திமுக தான் ஜெயிக்கும்.
எத்தனை தொகுதி சார்?
நீங்கள் உறுதியாக திமுக ஜெயிக்கும். மாண்புமிகு தமிழக முதல்வர் கழகம் 7வது முறையும் தமிழக முதல்வர் 2வது முறையுமாக நிச்சயமாக முதலமைச்சராக வருவார். எங்களை பொறுத்தளவு டெல்டா மாவட்டம் மிக அதிகமான தொகுதியிலே நாங்கள் பெறுவோம்.
புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியே கொடுக்க மாட்டாங்க. இப்ப எல்லாருமே திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? திமுகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாங்க.
எல்லாமே திமுக மட்டும்தான் விமர்சி.
காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும். மொட்டை மரம் எப்படி கல்லடிப்படும்? காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும்.